நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
ஆண்கள் பெண்கள் அப்படின்னு ரெண்டா நம்ம பிரிச்சுக்கிடுவோம். ஆண்களை பொறுத்த மட்டிலும் மனைவியை குறிக்கக்கூடிய காரக கிரகம் சுக்கிரன், பெண்களை பொறுத்த மட்டிலும் கணவரை குறிக்கக்கூடிய காரக கிரகம் செவ்வாய். இப்போ இயல்புல சுக்கிரனும் செவ்வாயும் நல்ல நிலைமையில அமைஞ்சிட்டாங்கன்னா, வேலைக்கு போகிற மனைவியா மேஷ லக்னக்காரங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா ஒரு எந்திரத்தனமான வாழ்க்கை. வீட்டோடு இருக்கிற மனைவியா கிடைச்சிட்டாங்கன்னா ஒரு நல்ல வாழ்க்கை. ஆனா மேஷ லக்னத்துல பிறந்த எல்லோருக்குமே எப்பவுமே பார்த்தீங்கன்னா, ஏன்னா ரிஷப லக்னக்காரங்க பல பேரினுடைய வாழ்க்கை பிரச்சனை ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் கடக லக்னக்காரங்களுக்கு மன வாழ்க்கையில ஒரு டாட் இருந்துகிட்டு தான் இருக்கும், பிளாக் டாட், தவிர்க்கவே முடியாது. ஏன்னா நீங்க வாழ்க்கை துணையை அனுசரித்து போகலை அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கை துணையுடைய தொழிலை தலையிட வைக்காதீங்க. அவங்க வேலைக்கு போறாங்கன்னா அவங்கள விட்டுறது நல்லது. துலா லக்னத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லாக போகணும்னா ரெண்டே விஷயம். வாழ்க்கை துணையை டாமினன்ட் பண்ணாதீங்க, அவங்க வேலைக்கு போகிறது.
தனுஷு லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைத்துணை அமையும்?
பாரம்பரியம், குலதெய்வ வழிபாடு, அது மாசத்துக்கு ஒரு முறை கூழ் ஊத்துறது, இந்த ஃபங்க்ஷன் அப்படின்னு வளர்ந்துருப்பார். வரப்போகிற மனைவி வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்னக்காரங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அமையப்போகிற மனைவியோ அல்லது கணவரோ.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு 12 லக்னக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான வாழ்க்கைத்துணை அமையும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக yogi jayaprakash அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான வாழ்க்கைத்துணை அமையும்? முதலாவதா மேஷ லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைத்துணை அமையும் சார்?
இப்போ நம்ம இங்கே வாழ்க்கைத்துணை அப்படின்னு வரும்போது நிறைய பேர் வந்து இந்த கிரகம் 7ல் இருக்குது, சுக்கிரன் இப்படி இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே போயிடுவோம். நம்ம வாழ்க்கைத்துணை அப்படின்னா எப்படி டிஃபைன் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தொழிலுக்கு பார்த்தோம் இல்லையா, சனி 10ஆம் இடம். ஆண்கள் பெண்கள் அப்படின்னு ரெண்டாக நம்ம பிரிச்சுக்கிடுவோம். ஆண்களை பொறுத்த மட்டிலும் மனைவியை குறிக்கக்கூடிய காரக கிரகம் சுக்கிரன், பெண்களை பொறுத்த மட்டிலும் கணவரை குறிக்கக்கூடிய காரக கிரகம் செவ்வாய். அப்போது இயல்புல சுக்கிரனும் செவ்வாயும் நல்ல நிலைமையில அமைஞ்சிட்டாங்கன்னா இதை வந்து 12 லக்னக்காரங்களும் எடுத்துக்கிடணும், சரிங்களா? ஒரு நல்ல வாழ்க்கை துணையோ அமைய போகின்றது, அது மனைவியாக இருந்தாலும் சரி கணவனானாலும் சரி அப்படிங்கிறது அடிப்படை. இப்போ நம்ம இதை பற்றி போக போகிறதில்ல, ஏன்னா இந்த பதிவு வந்து 2 மணி நேரம் ஆயிரும், பட்டிமன்றம் மாதிரி போயிடும். நம்ம முழுக்க முழுக்க 7ஆம் இடத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி போக போகிறோம். கிரகங்களை பற்றி பேச போகிறதில்ல. அதாவது மனைவி வந்து கருப்பா, சிகப்பா, குண்டா இருப்பாங்களா, மெலிதாக இருப்பாங்களா, அழகாக இருப்பாங்களா, இதை பற்றியெல்லாம் நம்ம இப்போ பேச போகிறதில்ல. மனைவி அமைந்ததுக்கு பிறகு ஒரு சிலருக்கு வாழ்க்கை அப்பில் போயிடும். மனைவி அமையிறதே ஒரு சிலருக்கு போராட்டமாக இருக்கும். வாழ்க்கை வந்து சில இடங்களில் இடர்பாடோடு இருக்கும். இது வந்து அந்த 7ஆம் இடத்தை பொறுத்தது, சரிங்களா? அங்கே அமருகின்ற கிரகங்களை பொறுத்தது. அப்போ நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் 7ஆம் இடம் இந்த ராசியாக அமைகின்றது, அங்கே இந்தந்த கிரகங்கள் அமைந்தால் இப்படி இருக்கும் அப்படின்னு வாழ்வியலை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அழகியலை பற்றியோ பொருளாதாரத்தை பற்றியோ பேச போகிறதில்ல, வாழ்வியலை பற்றி நம்ம பேசுகிறோம். அந்த விதத்தில் இப்போ நீங்கள் மேஷ லக்னம்னு கேட்டீங்க. மேஷ லக்னத்துக்கு 7ஆம் இடம் வந்து துலாம் ராசி, சரிங்களா? அப்போ அந்த துலாம் வீட்டோட தன்மையில தான் மனைவி வரப்போகிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம்.
வரப்போகிற மனைவி ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க, சரிங்களா? இவரை விட ஸ்பீடாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் இவங்களே ஒரு ஸ்பீடு, அவங்களும் ஒரு ஸ்பீடு. அப்போ மேஷ லக்னக்காரங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும்? குடும்ப வாழ்க்கைனா ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்கும், துரு துருன்னு இருப்பாங்க.
அல்ட்ரா ஸ்பீடு தான்.
ஆமாம், அவங்க போனால் கூட ஒரு ஸ்பீடாக போகிற வண்டியில் தான் போவாங்க, பஸ்ஸில் போகிற ஐடியாலாம் இருக்காது, நடந்து போகிற ஐடியாலாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ரெண்டு பேருமே வேக வேகமாக இருப்பாங்க. அப்போ மன வாழ்க்கை அப்படின்னு வருகின்ற பொழுது பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு இடையிலும் ஒற்றுமை குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா துலாம்ங்கிறது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பிஸ்னஸ் மோட்டிவான ஒரு ராசி. மேஷம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதிகாரம் மோட்டிவ், அதை வந்து மைண்டு ஃபுல்லாக வச்சுக்கிட்டு இருக்கிற ராசி. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இணைந்து செயல்படுவாங்களான்னா இயல்புல கொஞ்சம் சிரமம், சரிங்களா? அப்போ ஒருவேளை அங்கே சனியோ ஒருவேளை சூரியனோ ஏழாம் இடத்துல அமர்ந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்களா இருந்துட்டாங்கன்னா குடும்பம் தப்பிச்சிரும். ஏன்னா அந்த அம்மா பாட்டு அவங்க நிறுவனத்துக்கு ஃபுல் ஃப்ளெட்ஜோடு அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவர் இவருடைய அதிகாரம், இவருடைய அரசியல் பாதை, இவருடைய வேலை வாய்ப்புன்னு இவர் போய்கிட்டு இருப்பார். குடும்பம் வந்து பிரியாது. ஆமாம், வாரத்தில் ஒரு நாள் பார்த்துக்குறோம், நான் பெங்களூரில் ஜாபில் இருக்கேன், என் மனைவி வந்து ஹைதராபாத்தில் ஜாபில் இருக்காங்க அப்படின்னு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும், சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு எந்திரத்தனமான வாழ்க்கை சமயத்தில் அமையிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இல்லை அங்கே வந்து ஒரு குரு அமர்ந்துட்டார், ஒரு சுக்கிரன் அமர்ந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, வேலைக்கு போகிற மனைவியாக மேஷ லக்னக்காரங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா ஒரு எந்திரத்தனமான வாழ்க்கை, வீட்டோடு இருக்கிற மனைவியாக கிடைச்சிட்டாங்கன்னா ஒரு நல்ல வாழ்க்கை. ஆனால் மேஷ லக்னத்தில் பிறந்த எல்லோருக்குமே எப்போவுமே பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கை ஆனதுக்கு பிறகு தான் சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா துலாம் வீடுங்கிறது சமூக அங்கீகாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. அப்போ மேஷ லக்னக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் அரசியல்வாதியாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன். கல்யாணத்துக்கு பிறகு அவங்களுடைய அரசியல் உயரம் பெருசாக போயிடும். ஒரு நிறுவனத்தில் நிர்வாகத்தில் இருக்காங்க, கல்யாணம் ஆனதுக்கு பிறகு அவங்களுடைய அந்தஸ்து பெருசாக போயிடும். அப்போ மேஷ லக்னக்காரங்க வேலைக்கு போகாத மனைவியை திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய உயரம் சிறப்பாக போயிடும். வேலைக்கு போகிறவங்கள பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்களுடைய உயரமாக தான் இருப்பாங்க, ஆனால் மன வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் போயிடும். அப்போ வேலைக்கு போகாத பொண்ணாக கல்யாணம் பண்ணுங்க அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் மேஷ லக்னக்காரங்களுக்கு. நம்ம இங்கே ஒவ்வொரு கிரகமும் அமர்ந்தால் அது தனி வீடியோ போடுவோம், இந்த பாயிண்ட் முதன்மையாக பேசுவோம், சரிங்களா?
இப்ப ரிஷப லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைத்துணை அமையும்?
பொதுவாகவே ரிஷப லக்னக்காரங்க எப்படின்னா இவங்களுடைய எதிர்பார்ப்பு வாழ்க்கை துணைக்கிட்ட எப்படி இருக்கும்னா, மனைவி அழகாக இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு ரசனை மிகுந்த ஒரு ராசி. வெளியில் போகிறோன்னா மாடர்னாக ட்ரெஸ் பண்ணணும் என்னுடைய மனைவி, இல்லை என்னுடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே கிழிஞ்சு போனால் இப்போ பேஷன்னு சொல்லக்கூடிய மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படின்னு அவங்க நினைப்பாங்க ரிஷப லக்னக்காரங்க. ஆனால் அப்படியே லக்னத்துக்கு ஏழாம் வீட்டை பாருங்கள், விருச்சக வீடு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்வ் டைப்பான ஒரு ராசி. அது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் எப்போவுமே விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. நீங்கள் எப்பயாவது விருச்சிக ராசிக்காரங்க கூட போயிட்டு உட்காந்து பேசி பாருங்களேன், நெகட்டிவிட்டியை தான் தூக்கி பேசுவாங்க. அது ஆமாம் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியல, அது அப்படி இப்படி. நீங்கள் நல்ல விஷயத்தை ரெண்டு சொன்னால் அதெல்லாம் நமக்கு நடக்காதுங்க அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் அந்த குறுகிய மனப்பான்மை அடிக்கடி மேலோங்கிரும். அப்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரசனையை எதிர்பார்ப்பாங்க. இங்கே அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அதில் பெண் இப்போ ஒரு ஆண் வந்து ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கார், அவங்க மனைவி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னக்காரங்க, விருச்சிகமாக ஏழாம் இடமாக வர்றதுனால கொஞ்சம் இந்த தாழ்வு மனப்பான்மை, குறுகிய வட்டமுடையக்கூடிய மனம் அப்படி இருந்தாலும் கோவம் மட்டும் பொத்துக்கிட்டு வந்துடும். ஏன்னா செவ்வாயினுடைய ராசி, சரிங்களா? பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. அப்போ ரிஷப லக்னக்காரர்களுடைய வாழ்க்கைத்துணை கொஞ்சம் கோவப்படுற தன்மையோடு இருப்பாங்க, முதல் விஷயம். அப்போ இவங்களுடைய ரசனையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட கொட்டாமல் இருக்கணும். நீ வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணு, அப்படி இரு அப்படி இருன்னு இவங்களுடைய வாழ்க்கை துணையை கைட் பண்ணாமல் இருந்தாங்கன்னாலே இவங்களுடைய வாழ்க்கை இயல்பில் நல்லபடியாக நகர்ந்துரும் அப்படிங்கிறது முதல் விஷயம். ஏன்னா ரிஷப லக்னக்காரங்க பல பேரினுடைய வாழ்க்கை பிரச்சனை ஆகிறதுக்கு முக்கியமான காரணம், ஏன் டேஸ்ட்டுக்கு மனைவி இல்லை, ஏன் டேஸ்ட்டுக்கு கணவர் இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 5 ஸ்டார் ஹோட்டல் தான் கூப்பிட்டு போகணும்னு சொல்கிறேன். ஆனால் எங்கள் கணவர் பாருங்கள், போகிற வழியில் கையேந்தி பவன் இருக்குது, இங்கே சூப்பராக இருக்குன்னு என்னையே காம்ப்ரமைஸ் பண்ணி அங்கே கூட்டிகிட்டு போயிடுறார் அப்படின்னு சொல்லிட்டு. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க அந்த அழகியல், ரசனை, பொருளாதாரம் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. இங்கே விருச்சிக அப்படி 7ஆம் இடம் விருச்சிகமாக வர்றதுனால அவங்களுடைய வாழ்க்கை துணையாக வரப்போகிறவங்களோட டேஸ்ட் வந்து அதுக்கு ஈக்குவலாக இருக்காது. அப்போ ரிஷப லக்னக்காரங்களுக்கான அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் ஹீரோவாக இருந்துக்குங்க, நீங்கள் ஹீரோயினாக இருந்துங்க. ஆனால் உங்களுடைய பேரை திரைக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படாதீங்க. கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா மன வாழ்க்கையில் தொந்தரவு வரும். அதை பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் சேஃப் அப்படிங்கிறதான் இங்கே இவங்களுக்கான அறிவுறுத்தல், சரிங்களா?
இப்ப மிதுன லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைத்துணை அமையும்?
மிதுன லக்னக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறிவார்ந்து பேசுவாங்க. அப்படியே அவங்களுக்கு வரப்போகிற, நீங்கள் இப்படி எடுத்துங்களேன், நல்லா படிச்சிருப்பாங்க மிதுன லக்னக்காரங்க, நல்ல பொசிஷனில் இருப்பாங்க, கடவுளே இல்லைன்னு கூட பேசுவாங்க சமயத்தில், சரிங்களா? எல்லாமே சயின்ஸும்பாங்க. வந்த மனைவி என்ன பண்ணுவாங்க, எல்லாம் சயின்ஸ் தான், உங்கள் சயின்ஸ் ஜெயிக்கணும்னா வாங்க பிள்ளையார் கோயிலில் ஒரு தேங்காய் உடச்சிட்டு போங்க, நீ இந்த அம்மா கூப்பிடுவாங்க, சரிங்களா? அப்படியே நேர் ஆப்போசிட்டான ஒன்று அறிவியல்னு சொல்லலாம், இன்னொன்று ஆன்மீகம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அமைப்பு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் மிகப்பெரிய பிரபலமான சுவாமியே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்திலேயே அவங்க நல்லா இருக்கணும்னு சாமியை கும்பிட்ற மனைவி இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான அமைப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். அவர் மிதுனம்னா இந்த அம்மா வந்து தனுசா இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா தனுசு வந்து ஆன்மீக சிந்தனைகள், நேர்மறையான அமைப்பு, அந்த குல ஆச்சாரம், ஒழுக்கம் அனைத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கு வரப்போகிற மனைவியோ கணவரோ குல ஆச்சாரங்களோடு இருப்பார், நல்ல சிந்தனைகளோடு இருப்பார். அதாவது நல்லா தான் இருப்பாங்க, ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் படிப்பு, அறிவு இதை கம்பேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களுக்கான அறிவுறுத்தல். இந்த மாதிரியான டேஸ்ட்டில் தான் உங்களுக்கு மனைவி அமையும் அல்லது கணவன் அமையும். நீங்கள் இப்படி எதிர்பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கிடைக்கிறது சிரமம்.
கண்டிப்பா.
அதை எதிர்பார்க்கும்போது தான் பிரச்சனை வரும். அதை எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு, சரிங்களா? சனி அமர்ந்தா, செவ்வாய் அமர்ந்தா, குரு அமர்ந்தா, அதை இன்னொரு பதிவில் பார்த்துக்கிடுவோம். இப்போ நான் உங்களுக்கு மிதுன லக்னக்காரங்களுக்கு சொல்கிறது என்ன, உங்கள் அறிவு இருக்கட்டும், உங்கள் படிப்பு இருக்கட்டும், அதை உங்களோட வச்சுங்க. அவங்களுடைய விஷயங்களை போய் மூட நம்பிக்கை அது இதுன்னு திணிக்காதீங்க. திணிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த வேளை சாப்பாட்டில் வந்து கொஞ்சம் உப்பு கூடுதலாகலாம், காரம் கூடுதலாகலாம், அதையும் நீங்கள் தான் பார்த்துக்கிடணும். ஸோ அவங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கைகளில் அவங்களுடைய பழக்க வழக்கங்களை நீங்கள் தலையிடாத வரைக்கும், உங்கள் அறிவை உட்செலுத்தி ஆராய்ச்சி பண்ணாத வரைக்கும் மிதுன லக்னக்காரங்களுடைய குடும்ப வாழ்க்கை டிஸ்டர்ப் ஆகாது, சூப்பராக போகும், சரிங்களா?
இப்ப கடக லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைத்துணை அமையும்? அவங்க எதெல்லாம் எதிர்பார்க்கலாம், எதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது?
கடக லக்னக்காரங்க பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள். லக்ன வீடியோவில் நம்ம பேசியிருப்போம். ஊரில் 4 நல்லவங்க இருக்காங்கன்னா 3 நல்லவங்க கடக லக்னத்தில் தான் பிறந்திருப்பாங்க, இல்லை கடக ராசியில் பிறந்திருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு.
இவங்க நல்லவங்க தான், விட்டு கொடுத்து போகிறவங்க தான். ஆனால் இவங்க வந்து வாழ்க்கை துணைக்கிட்ட ரொம்ப விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா லக்னத்தின் 7 குடைவரை 8 குடைவர் ஆகிறார். சந்திரன் ஒரு அப்பாவியான கிரகம். சனி நீ வாடி பார்த்துக்கிற நான், அதை எப்படி என்னை மீறி நீ பண்ணிடுற பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிரகம். நேர ஆப்போசிட்டான தன்மை. சந்திரன் ஒளி, சனி இருள். சந்திரன் பரந்த மனப்பான்மை, சனி குறுகிய மனப்பான்மை. அப்படின்னு நேர ஆப்போசிட்டான தன்மையில தான் கடகலக்னக்காரங்களுக்கு எப்போவுமே வாழ்க்கை அமையும். கடகலக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து, உயரம், நற்பெயர், புகழ் அப்படின்னு எல்லாமே போய்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய எல்லா வரலாற்றையும் சிறப்பாக பேசுவாங்க, திருமண வாழ்க்கையை தவிர. சரிங்களா? ஏன்னா கடகலக்னக்காரங்க இதில் வந்து ரேரா உடனே கீழே போய் கமெண்ட் போட்டுற வேண்டாம், என் மனைவிலாம் நல்லா தான் இருக்காங்க, என் கணவர்லாம் அப்படின்னு அது வந்து ரேரா அந்த அத்தி பூத்தார் போல் ஏதோ ஒரு 5-10 சதமானக்காரங்களுக்கு தப்பிச்சிடலாம். ஆனால் இயல்பில் என்ன கிரக அமைப்பு இருந்தாலும் கடகலக்னக்காரங்களுக்கு மன வாழ்க்கையில் ஒரு டாட் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், பிளாக் டாட். அதை வந்து தவிர்க்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து போகலை அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையின் பின்னடைவுக்கு முக்கிய காரணம் அவங்களாக தான் இருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய திருமண வழக்குகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அப்போ நம்ம பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதிர்பார்ப்பில்லாத மன வாழ்க்கைக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா கடக லக்னக்காரங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? ஏன்னா கடக லக்னக்காரங்க பெருசாக வருமானத்தோடு மனைவி வேணும், அழகான மனைவி வேணும் அப்படின்னு நீங்கள் 6 அடி நீளத்துக்கு லிஸ்ட்டு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 8ஆம் அதிபதி அங்கே இருக்கார். 8ஆம் இடம் தான் பேராசையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். வாழ்க்கை துணை சார்ந்து என்ன அளவுக்கு பேராசை நீங்கள் அது பொருளாதாரம், அழகியல் எது சார்ந்து வேணாலும் வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதில் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் அந்த அளவுக்கு பின்னடைவு ஆக போகிறீங்கிறது அர்த்தம். அப்போ வாழ்க்கை துணை கிட்ட பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் வருகின்றதை அப்படியே ஏற்றுக்கிறது சிறப்பு. சரிங்களா? அதான் இவங்களுக்கான ஒரு அறிவுறுத்தல் இந்த பதிவில்.
இப்போ வந்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையும், அவங்க எதெல்லாம் எதிர்பார்க்கலாம், பார்க்கக்கூடாது?
சிம்ம லக்னம்னு வருகின்ற பொழுது கடகத்துக்கு சொன்ன மாதிரி 7 குடையவனே 6 குடையவன் ஆகிறார். சரிங்களா? மனைவி வந்ததுக்கு பிறகு இவங்க வேலை பார்க்குறாங்கன்னா சிறப்பு. சிம்ம லக்னக்காரங்க இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆண், அவர் திருமணம் ஆனதுக்கு பிறகு இவர் வேலைக்கு போய்கிட்டு இருக்கார் அப்படின்னா சிறப்பு. அந்த அம்மா சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. காலையில் 6 மணிக்கு நீங்கள் வேலைக்கு கிளம்புறீங்கன்னா 4 மணிக்கு எழுந்து நான் சாப்பாடு கட்டி வச்சிடுறேன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான மனைவி அமைவாங்க. சரிங்களா? தொழில் பண்ணுறீங்கிற பட்சத்தில் எந்த நிலையிலும் தொழிலுக்குள்ளே மனைவியை கொண்டு போகக்கூடாது. ஏன்னா 6ஆம் ஆதிபத்தியத்தை அவங்க இயக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் தொழிலுக்குள்ளே மனைவியினுடைய ஆளுமை, தொழில் பண்ணும்போது மனைவியினுடைய ஆலோசனை இதெல்லாம் பெற்று பண்ணுறீங்கிற பட்சத்தில் தொழில் பின்னடைவாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போது நீங்கள் மனைவியை எல்லா விஷயத்துலையும் கூப்பிட்டுங்க, தொழில் விஷயங்களை தலையிடாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் இவங்களுக்கு மேக்ஸிமம் வேலைக்கு போகிற மனைவியை அமையிறதுக்கு வாய்ப்பு அதிகம் சிம்ம லக்னக்காரங்களுக்கு. ஆனால் சிம்மம் எப்படின்னா தன் காட்டுக்கு தான் தான் ராஜாவாக இருக்கணும்னு நினைப்பாங்க. 10 ரூபாவில் குடும்பம் ஓடினாலும் அந்த 10 ரூபா ஏன் 10 ரூபா தான் இருக்கணும். நீங்கள் அதில் 2 ரூபா கொடுத்துட்டு எனக்கு பங்கு இருக்குன்னு நீ பஞ்ச டைலாக் பேசுவ, அதுக்கெல்லாம் நான் இடம் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வேலைக்கு போக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க. பொண்ணு MBA படிச்சிருக்கும், மாப்பிள்ளை வந்து ஒரு BE தான் முடிச்சிருப்பார், அவர் ஒரு 40,000 சம்பளத்துக்கு போயிட்டு இருப்பார். பொண்ணு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. கல்யாணம் பண்ணி நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டுருவாங்க. அதுவே உடனே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கணவர் மீது அதுவே ஒரு கடும் கோபத்துக்கு ஆளாயிருவாங்க. என்ன போக வேண்டாம்னு சொல்லிட்டானே இவன் அப்படிங்கிற மாதிரி கடைசி வரைக்கும் அது மன வாழ்க்கையில் ஒரு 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 உறுத்தலை வச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா போக விடாமல் பண்ணிட்டாங்க, நான் போயிருந்தா அப்படி ஆயிருக்கும் இப்படி ஆயிருக்கும். அப்போது உங்கள் வாழ்க்கைத்துணை வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதை அனுமதிச்சிடணும். அதை அனுமதிக்காமல் பிரேக் பண்ணிங்கன்னா திருமண வாழ்க்கை எங்கே வேணாலும் பிரேக் ஆகலாம், அதுக்கு வாய்ப்பு அதிகம் அவயோக தசை வரும்போது. ஸோ அப்போ வாழ்க்கை துணையுடைய தொழிலை தலையிட வைக்காதீங்க. அவங்க வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்கள விட்டுறது நல்லது. சரிங்க.
கன்னி லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைத்துணை அமையும், என்னென்னலாம் எதிர்பார்க்கலாம், பார்க்கக்கூடாது?
மிதுனத்துக்கு சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட இவங்களுக்குமே. சரிங்களா? கன்னி லக்னக்காரங்க வந்து கொஞ்சம் ஜாலி டைப்பான ஆட்கள். சரிங்களா? மீனமும் கிட்டத்தட்ட 7ஆம் இடம் மீனம் தான், அவங்களும் ஜாலி டைப்பான ஆள் தான், இல்லைன்னு சொல்லலை. அவங்க எந்த மாதிரி ஜாலி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊரில் வந்து தீமிதி திருவிழா வருது, நான் மிதிக்க போகிறேன், நீயும் வரையா? ஏய் எனக்கு என்ன கொழுப்பா தீ மிதிக்கிறதுக்கு, மிதிக்கிறதா நீ போய் மிதிப்பா அப்படிங்கிற மாதிரி. கன்னியை கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், அவங்க வந்து சினிமா போகிறது, பொழுதுபோக்காக இருக்கிறது, அந்த உலகியல் இன்பங்களை லைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வரப்போகிற வாழ்க்கைத்துணை, அது கணவரானாலும் மனைவியானாலும், இப்போ பாருங்களேன், ஒரு வாரம் லீவு கிடச்சிருக்கும். இவர் வந்து சொல்லுவார் சினிமாவுக்கு போகலாம், அங்கே டூர் போயிட்டு வரலாம். ஆனால் நீங்கள் வேறு, இப்போ தான் இதோட அடுத்த பொங்கலுக்கு தான் 5 நாள் லீவு கிடைக்கும். நம்ம இன்றைக்கி எடுத்தோம்னா திருநள்ளாறு போய் கும்பகோணம் போய் அப்படியே ஒரு நவகிரக கோயில் டூர் அடிச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா நவகிரக கோயிலுக்கு போய் என்ன பார்க்க போகிறோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டான எண்ணங்கள். ஸோ அப்போ நம்ம உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நல்ல வாழ்க்கைத்துணை அமையும், எல்லாமே சிறப்பு தான். ஆனால் அவங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு, அவங்க வாழ்வியல் சார்ந்த விஷயங்களில் கன்னி லக்னக்காரங்க தலையிடக்கூடாது. வாழ்க்கை துணையினுடைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் முதல் அமைப்பு. இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, இவங்களுக்கு மனைவி அமைஞ்சதுக்கு பிறகு தான் வீடு அமையும், மனைவி அமைஞ்சதுக்கு பிறகு தான் சொத்துக்கள் நிறைய சேர்ப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இவங்களுக்கு உண்டு. அப்போது வாழ்க்கைத்துணை வந்ததுக்கு பிறகு சொத்து சேர்க்கை உண்டு. சரிங்களா? அவங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கைகளில் தலையிடாமல் இருந்தால் போதுமானது.
இப்ப துலாம் லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைத்துணை அமையும், எதெல்லாம் எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்க கூடாது?
துலா லக்னக்காரங்க அப்படிங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்போவுமே தொழில் வேலை அந்த மோட்டோவில் இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு அமைய போகிற வாழ்க்கைத்துணை, அது ஆணானாலும் பெண்ணானாலும் கணவனானாலும் மனைவி ஆனாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகார தோரணையோடு இருப்பாங்க. அது என்னென்னா, இவங்க வந்து ரெண்டு விஷயத்தை எதிர்பார்க்க, இவங்க தொழில் பண்ணும்போது என்னென்னா, மேக்ஸிமம் தொழில் பண்ணுறவங்களோட வீட்டில் எப்படி இருக்குன்னா, தன்னுடைய வாழ்க்கைத்துணை வீட்டோடு இருக்கணும், தனக்கு தேவையான எல்லாவற்றையும் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு அரவணைச்சிட்டு இருக்கணும். நான் கடைக்கு போயிட்டு 11 மணிக்கு களைச்சி வரும்போது எனக்கு சாப்பிடுங்க மாமான்னு சொல்கிற மாதிரி ஒரு மனைவி வேணும். அவளே வேலைக்கு போயிட்டு 11 மணிக்கு வர மாதிரி மனைவி எனக்கு வேண்டாம். ஆனால் 7ஆம் இடம் பாருங்கள், மேஷம். அவங்க என்ன பேசுவாங்க, அவங்க தான் தன்மானம் பெண்ணியம் எல்லாத்தையும் பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து டாமினன்ட் பண்ண நினைக்காம இருந்தால் போதுமானது. ஆனால் அவங்க இவங்களை டாமினன்ட் பண்ணிடுவாங்க. அப்போ துலா லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும்னா ரெண்டே விஷயம். வாழ்க்கை துணையை டாமினன்ட் பண்ணாதீங்க, அவங்க வேலைக்கு போகிறத தடுக்காதீங்க. சரிங்களா? இது ரெண்டுத்தையும் தடுத்தீங்கன்னா வாழ்க்கை கொஞ்சம் பஞ்சாயத்து ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம், பார்த்துருக்கணும். சரி,
இப்போ விருச்சிக லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைத்துணை அமையும், அவங்க எதெல்லாம் எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்க கூடாது?
இங்கே இவங்களுக்கு தாங்க பிரச்சனையே. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க மனப்பான்மை அப்படிங்கிறது தவறாக எடுத்துக்கணும். ஏன் விருச்சக லக்னத்தை பற்றி நான் கொஞ்சம் குறைச்சி குறைச்சே சொல்கிறேன்னா, சந்திரன் நீசம் இருக்கின்ற ஒரு ராசி. இவங்களுடைய மனப்பான்மையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடிக்கடி ஒரு ரிசர்வ் டைப்புக்குள்ளவே இருக்கிறது, பெரிதான ப்ராடரான திங்கிங் இல்லாமல் இருக்குது. இப்போ விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களே ப்ராடரான திங்கிங்கோடு இருப்பாங்க. எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க லக்னத்தோட ராகு அல்லது லக்னத்தோட செவ்வாய் இந்த மாதிரியான கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது. மற்றபடி சனிலாம் அங்கே தொடர்பு பட்டார்னா இன்னும் சுத்தம், தாழ்வு மனப்பான்மையிலே பாதி நாள் போயிடும் அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளவே அவங்க திருமண வாழ்க்கை, அதாவது மனைவி வந்து ஒரு சுடிதார் போட்டு அதையே உழவு குத்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நேர் ஏழில் பாருங்கள், ரிஷப வீடு, மனைவியையும் கணவனையும் குறிக்கக்கூடிய வீடு. அவங்க ஃபேஷனாக இருக்கணும்னு சொல்லுவாங்க, இவங்க ட்ரெடிஷ்னலாக இருங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அங்கே தான் முட்டிக்கும். பாரம்பரியமாக இருக்கிறதா ஆடம்பரமாக இல்லை இக்கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறதா. அப்போது அவங்களுடைய வாழ்வியல் டேஸ்ட்டில் அன்றாட வாழ்க்கையில் சாப்பாடு சாப்பிட்றதுலேருந்து வெளியில் போகிறது வரைக்கும் எல்லாவற்றிலும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். உங்களுக்கு தேவையானது நீங்கள் வச்சுங்க, அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்றது நல்லது. நீ ஏன் சுடிதார் போடுற, நீ ஏன் வண்டி ஓட்டணும்னு நினைக்கிற, நீ ஏன் உனக்கு எதுக்கு வண்டி, எங்கே போகிறதாலும் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வாழ்க்கை துணையே அவங்களுடைய ரெக்கையை உடைக்காமல் இருந்தீங்கன்னா போதுமானது. சரிங்களா? வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து ஓரளவுக்கு நல்ல பெயர் வாங்கிடலாம். அதை நீங்கள் பண்ணுறீங்கன்னா திருமண வாழ்க்கை பிரச்சனைக்குள்ளாகும், பார்த்துருக்கணும்.
இப்போ தனுஷு லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைத்துணை அமையும் சார்?
தனுசு லக்னம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இவங்க எல்லாவற்றிலுமே ட்ரெடிஷ்னலாக இருக்கணும்னு நினைப்பாங்க, எல்லாவற்றிலும் பாரம்பரியம் பாரம்பரியம்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு என்னென்னா இதெல்லாம் கொஞ்சம் ஆப்போசிட்டுன்னு நினைக்கிற மாதிரியான வாழ்க்கை துணை தான் அமையும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், இவர் கிராமப்புறமாக இருப்பார். இவர் வந்து இந்த பாரம்பரியம், குலதெய்வ வழிபாடு, அது மாதத்துக்கு ஒரு முறை கூழ் ஊற்றுறது, இந்த ஃபங்க்ஷன் அப்படின்னு வளர்ந்துருப்பார். வரப்போகிற மனைவி வந்து பார்த்திங்கன்னா சென்னை சிட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க. அந்த அம்மா புடவெல்லாம் கட்டணுமா என்னங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. சரிங்களா? ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் எப்போவுமே இருக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அறிவுங்கிறதுல ஆன்மீகம், ஞானம், பக்தி இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பார் எப்போ. அந்த அம்மா வந்து திடீர்னு அங்கே ராக்கெட் அங்கே விட்டாங்க, இங்கே எங்கே ராக்கெட் விட்டால் நமக்கு என்ன வந்தது, இங்கே கூழ் ஊற்றுறாங்க வரையா நம்ம போய் குடிச்சிட்டு வரலாம் அப்படிங்கிற கேட்டகரியில் இவர் போயிட்டு இருப்பார். இங்கே ஆன்மீக சிந்தனை மேலோங்கிறோம், தர்ம சிந்தனை மேலோங்கிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இவங்க வெளியில் போகிறாங்க, யாராவது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், இவர் கருணை அப்படின்னு நினைப்பார், பாவம்னு நினைப்பார். அந்த அம்மா கை கால் நல்லா தானே இருக்குது, நீங்கள் அவருக்கு போய் ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். ட்ரெஸ்ஸிங்லேருந்து ஆன்மீகம் ஆடம்பரம் வரைக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். ஆனால் இதில் இந்த லக்னத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இது ஒரு ஆணாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், மனைவி வந்ததுக்கு பிறகு தான் இவங்க தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், மனைவி வந்ததுக்கு பிறகு தான் நல்ல வேலை கிடைக்கும். ஸோ இவங்க நல்ல நிறைய பேர் என்னென்னா நல்ல வேலை கிடைச்சி செட்டில் ஆகலாம்னு இருப்பாங்க தனுசு லக்னக்காரங்க. கல்யாணம் ஆனால் தான் லைஃப் செட்டில் ஆகும், புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள தனுசு லக்னக்காரங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. தொழில் பண்ணி ஒரு நிதானமாக போய்கிட்டே இருப்பாங்க. கல்யாணமான உடனே சருட்டுன்னு மேலே போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு உயரங்கள் தொழில் அமைப்பாக இருந்தாலும் சரி, பொருளாதார அமைப்பாக இருந்தாலும் சரி, மனைவி வந்ததுக்கப்புறம் தான் கிடைக்கும். ஆனால் மனைவி வந்ததுக்கு பிறகு தொழிலில் ஏதாவது ஒரு டாமினேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், இதை பண்ணு அதை பண்ணு. ஏன்னா அவங்க எப்பவுமே அறிவார்ந்து இவங்களை அழுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போ மனைவி சொல்கிறத நீங்கள் நிராகரிக்காதீங்க, நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு நம்ப வச்சுட்டா போதும். ஆமாம்மா நாளைக்கு போய் மாற்றிடுறேன், ஆனால் நீங்கள் மாற்ற மாட்டீங்கன்னு தெரியும் அந்த தொழிலை அப்படின்னு சொல்லி அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணிடணும். சரிங்களா? அப்போ மனைவியை எதிர்த்து பேசாத வரைக்கும் தொழில் வளர்ச்சி சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது இந்த லக்னத்துக்கான ஒரு அறிவுறுத்தல். சரிங்களா?
இப்போ மகர லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைத்துணை அமையும்? அவங்க அவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கலாம்?
மகர லக்னத்துக்கு வந்து அற்புதமான வாழ்க்கை துணை, குடும்பத்தையே பிரிஞ்சு போகிற நிலைமையில இருக்கிறத கூட இழுத்து பிடிக்கிற ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க.
ஆனால் அவங்க என்னென்னா ஹோம்லி கேர்ள், சரிங்களா? அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம இப்போ இக்காலத்துக்கு இருக்கிற நவீன விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு எங்கே அடிப்படையில் மகர லக்னக்காரங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பம் சார்ந்து மேக்ஸிமம் பிரச்சனையே வராது. கணவன் மனைவி தனிப்பட்ட விஷயங்களில் தான் பிரச்சனையே வரும். ஏன்னா அந்த அம்மா வந்து எல்லாவற்றிலும் அமைதி, எல்லாவற்றிலும் சாந்தம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் இருப்பாங்க. இவர் வந்து எல்லாவற்றிலும் அவங்க ஆக்டிவாக இருக்கணும், இப்படி இருக்கணும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இப்படி இருக்குன்னு எல்லாவற்றையும் வந்து பார்த்திங்கன்னா இக்கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அவங்க வந்து பழங்காலத்து ஆள் மாதிரி மாமனார் வந்தால் எழுந்து நிற்கணும், மாமியார்கிட்ட தலை குனிஞ்சு தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி. நான் இப்போ யாரும் இல்லைன்னு வச்சுங்களேன், ஆனால் அந்த தன்மையில் தான் இருப்பாங்க கிட்டத்தட்ட. ஸோ அவங்க ஹோம்லி கேர்ளாக தான் அமைவாங்களே தவிர அவங்கள நீங்கள் வந்து இக்காலத்துக்கான நவீன கேர்ளாக மாற்றணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா கொஞ்சம் சிரமம். அப்போ அவங்க ஹோம்லியாக இருக்காங்களா, அந்த ஹோம்லியாக ஏற்றுக்கிறதே உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆனால் மகர லக்னத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தன் தாயை விட வரப்போகிற மனைவி நல்லா பார்த்துக்கிடுவாங்க, சரிங்களா? இவங்க எதிர்பார்க்குற சில சுகங்களை அவங்களால கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவி தனிப்பட்ட விஷயங்கள் அதை விட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னா லைஃப் ரொம்ப சூப்பராக போயிடும், சரிங்களா? அது ரொம்ப நல்லது.
இப்போ கும்ப லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைத்துணை அமையும், அவங்க எந்தெந்த விஷயங்கள் எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்க கூடாது?
கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான வாழ்க்கைத்துணை தாங்க. அது எப்படி சிம்மத்துக்கு சொன்னோமோ அந்த மாதிரி தான் கும்பத்துக்கும். இவங்க ரெண்டுன்னாங்கன்னா ஏன் அது நாளாக இருக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கைத்துணை தான். அது ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி. ஆனால் அடிபணிஞ்சு போக வேண்டியது கும்ப லக்னக்காரங்க தான். என்றைக்குமே வாழ்க்கை துணையை எதிர்த்து நின்று ஜெயிக்கணும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க, அது முடியாது, சரிங்களா? அது முடியுதுன்னா அது பிரிவினையில் தான் முடியும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா லக்னத்துக்கு நேர் 7ஆம் இடம் சிம்மம், இது கும்பம். ரெண்டுமே ஆப்போசிட்டான ஒரு கிரக அமைப்பு. அங்கே கர்ஜனையோடு சிம்மம் வெளிப்படையாக ஒரு காட்டையே மிரட்டிக்கிட்டு இருக்கும். இங்கே சத்தமே இல்லாமல் பானைக்குள்ளே இவர் ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பார். அதுதான் ரெண்டு பேருடைய வேறுபட்ட தன்மைகள். கும்ப லக்னக்காரங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அமையப்போகிற மனைவியோ அல்லது கணவரோ இதை பண்ணு இப்படி பண்ணு எல்லாவற்றையும் கைட் பண்ணுவாங்க. அதை ஏற்றுக்கிடுங்க. அவங்க கைட் பண்ணும்போது அவங்க டாமினன்ட் பண்ணுறாங்கன்னு தவறாக எடுத்துக்காதீங்க. அவங்க டாமினன்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் அவங்கள எதிர்த்து நின்னீங்கன்னா மன வாழ்க்கை தொந்தரவாயிரும். அப்போ நான் இவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, உங்கள் வாழ்க்கையின் நிர்வாகி அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கைத்துணை தான். அதை ஏற்றுக்கிட்டு போயிட்டீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாயிரும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும், சரிங்களா?
இப்போ வந்து மீன லக்னக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கைத்துணை அமையும், அவங்க அவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்க கூடாது?
இவங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பிடிச்ச மாதிரியான ஒரு அமைப்புடைய வாழ்க்கைத்துணை தான். என்ன ஒன்று கொஞ்சம் செலவாளியாக இருப்பாங்க, அது ஒன்று தான். மேக்கப்புக்கே பல விஷயங்கள் செலவாயிரும்னு வச்சுங்களேன், அந்த ஒரு விஷயம் தானே தவிர மற்றபடி எல்லா விதத்துலையும் லவ்வபுளாக இருப்பாங்க. இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைன்னு வருது அப்படின்னு சொன்னால் ஒன்று அதிகப்படியான செலவுகளால் குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ நம்ம என்ன சொல்கிறதுன்னா, வாழ்க்கை துணைக்கு எல்லா ஃப்ரீடமும் கொடுங்க, பொருளாதாரம் வருகின்ற பொழுது செலவுன்னு வரும்போது மட்டும் ரெண்டு பேரும் கலந்து பேசி செலவு பண்ணுறது நல்லது. இல்லைன்னா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணும்போது எக்கச்சக்கமாக செலவுகளை கொண்டு போயிடுவாங்க. அப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருமா சேர்ந்து பண்ணுற பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கான வாய்ப்பு தம்பதியராக அதிகம், தனியாக இல்லை.
அப்போது அந்த அம்மா கிட்ட சஜஷனை கேட்டுக்கிடுங்க, அவர்கிட்ட சஜஷனை கேட்டுக்கிடுங்க. செலவு பண்ணுற பார்ட்டை மட்டும் மீன லக்னக்காரங்க விட்டு கொடுத்துடக்கூடாது. மனைவிக்கிட்டேயோ கணவன்கிட்டயோ தன் வாழ்க்கை துணைக்கிட்ட கொடுத்தாங்கன்னா 100 ரூபாய்க்கு ஆக வேண்டிய செலவு 120 ரூபாய்க்கு இழுத்து விட்டு போயிடுவாங்க. அப்போ பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் அவங்கக்கிட்ட கொடுக்கக்கூடாது. இது முதல் விஷயம். ஆனால் இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை அமைஞ்சதுக்கு பிறகு தான் வீடு கட்டுற யோகம், வாழ்க்கை துணை அமைஞ்சதுக்கு பிறகு தான் வண்டி வாகன யோகம் எல்லாமே அமையும். சரிங்களா? கொஞ்சம் ஜாலியான ஆட்களும் கூட. என்ன ஒன்று, அவங்க ரொம்ப கலகலப்பாக இருப்பாங்க, ஜோவியெல்லாம் கொஞ்சம் படபடன்னு நிறைய பேசிடுவாங்க வரப்போகிற வாழ்க்கை துணை. இவங்க கொஞ்சம் ரிசர்வ் டைப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் மீன லக்னக்காரங்க. அந்த மாதிரியான நேரங்களில் அவங்க நீ இப்படி பேசாத, அப்படி பேசாத, பெரியவங்க முன்னாடி கலகலப்பாக பேசிடாத, தப்பாக எடுத்து அப்படின்னு அவங்கள அந்த கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா போதுமானது. ரொம்ப சிறப்பான வாழ்க்கை துணை அவங்களுக்கும் கிடச்சிருவாங்க.
இந்த வீடியோ வந்து ஒரு உதவிகரமான ஒரு வீடியோவாகவே அமையும். நன்றி சார்.
நன்றி.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.